என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் நாள். இன்றைய தியானத்திற்கான தலைப்பு அற்புதங்களும் ஆவிகளும். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரம் வசனங்கள் பதிமூன்றிலிருந்து இருபத்தி ரெண்டு வரை. கர்த்தராகிய இயேசுவின் நாமம் மகிமைப்பட்டது. அப்போஸ்தலர் பத்தொன்பது பதினேழு. பொதுவாக நற்செய்தியையும் மேசியாவாகிய கிறிஸ்துவையும் அறிந்து ஏற்றுக்கொள்கிறவர்கள் பிரச்சனையின்றி விசுவாசத்தில் வளர்கிறார்கள். அற்புதங்கள், பொல்லாத ஆவிகளை துரத்துதல் ஆகியவற்றை பார்த்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்பவர்களில் சிலருக்கு அந்த அற்புதத்தை செய்யும் வரம் தங்களுக்கும் வேண்டும் என்ற தன்னலமான அவா ஏற்பட்டு வருகிறது. கிறிஸ்துவிலும் கிறிஸ்தவத்திலும் தன்னலம் என்பதற்கு இடமே இல்லை. அர்ப்பணிப்பே அவசியம். எபேசுவின் பிரதான ஆசாரியனுடைய ஏழு குமாரர்களுக்கும் இந்த ஆசை உண்டாகிறது. அப்பொழுது பொல்லாத ஆவிகள் அவர்களுக்கு கீழ்ப்படிய மறுத்து, இயேசுவை அறிவேன், பவுலையும் அறிவேன், நீங்கள் யார் என்று எதிர்த்து அவர்களுடைய ஆடைகளை கிழித்து அவர்களை காயப்படுத்தி அவர்களை விரட்டின. அதை கண்டவர்கள் அஞ்சினர். அற்புதங்களைக் கண்டு இயேசுவை மகிமைப்படுத்தியது போலவே பொல்லாதவர்களை பொல்லாத ஆவிகள் துரத்தியதை மக்கள் கண்டனர். இயேசுவுக்கு மட்டுமே ஆவிகள் கட்டுப்படும். மற்றபடி தன்னலமாய் தற்பெருமைக்காய் இயேசுவின் வல்லமையை பயன்படுத்தியவர்களை அந்த ஆவி மேற்கொண்டு விடும் என்பதைக் கண்டு இயேசுவை மகிமைப்படுத்தினர். கிறிஸ்துவின் வல்லமை அவருடைய நற்செய்தி பரவுவதற்காக பயன்படுத்தப்படலாம். அப்படியல்லாது அதை தனக்கு ஆதாயமாக்கிக் கொள்ள விளைபவர்களின் நிலைமை பரிதாபமாகவே முடியும். இதை கிறிஸ்தவ மக்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். சுய ஆதாயத்துக்காக ஊழியம் செய்பவர்களை அறிந்து கொண்டு விலகிவிட வேண்டும். மாயவித்தை செய்து பிழைத்தவர்கள் இந்நிகழ்ச்சியின் மூலமாக கிறிஸ்துவின் வல்லமையை சரியாக புரிந்து ஏற்றுக்கொண்டதால் மாயவித்தை புத்தகங்களை கொண்டு வந்து எல்லோருக்கும் முன்பாக போட்டு சுட்டெரித்தார்களாம். கிறிஸ்துவின் வல்லமைக்கு முன் மாயவித்தையின் வலிமை ஒன்றுமில்லை என்பது அப்போது மெய்ப்பிக்கப்பட்டது. மாயவித்தைக்காரரே மனம் மாறியதால் இதை குறித்து எழுதும் லூக்கா, இவ்வளவு பலமாய் கர்த்தருடைய வார்த்தை வளர்ந்து பெருகிற்று, எல்லோரையும் மேற்கொண்டது என்று எழுதுகிறார்.
கர்த்தருடைய வார்த்தையே சத்தியம், நித்தியம். தருவது அற்புதங்கள் அல்ல. ஆண்டவர் அற்புதர் என்றாலும் அற்புதங்களால் ஆதாயம் தேடுபவர்களை அவர் ஆதரிப்பதில்லை. நமக்கு ஆவிகள் கீழ்ப்படிவதை விட நாம் ஆண்டவருக்கு கீழ்ப்படிவதே அற்புதம். நமக்கு ஆவிகள் கீழ்ப்படிவதை விட நாம் ஆண்டவருக்கு கீழ்ப்படிவதே அற்புதம். ஜெபம். தேவாதி தேவனே, நீர் அற்புதர், அற்புதர், அற்புதர். என் வாழ்க்கையை பரிசுத்தப்படுத்தும், அற்புதத்தை என்னிலே செய்யும், அது போதும். ஆமேன்.